ஆ கணபதி வியாயத்தில் முதல் பயிற்சி, கைகள் நல்லா விரைப்பாக ஷோல்டர் அளவுக்கு தூக்கி வச்சுருப்போம். வலது பக்கமாக சுற்றுவோம். ஒரு சுற்று சுற்றும் போது ஓம் கம் கணபதியே நமக அது அந்த மந்திரம் சொல்லி செய்வோம். மொத்தமாக இருபத்தோரு முறை செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் பயிற்சி செய்ய ஆரம்பிக்கும் போது நாம் ஏழு முறை மட்டும் செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயிற்சி அதிகமாக ஆக எண்ணிக்கை அதிகப்படுத்தி முழுமையாக செய்யலாம்.
ஓம் கம் கணபதியே நமக.
ஓம் கம் கணபதையே நமக ரெண்டு, ஓம் கம் கணபதையே நமக மூணு. கொஞ்ச நேரம் அப்படி நின்னா நம்ம உடம்பு பேலன்ஸ் ஆகும். அது வரைக்கும் நின்றுட்டு சாதாரண நிலைமைக்கு வரலாம். நார்மல். கணபதி ஆயத்தில் இரண்டாவது பயிற்சி, இரண்டு கால்களையும் தொண்ணூறு டிகிரி அளவுக்கு நேராக தூக்குவோம். தலையை தூக்கி தொடைய பார்ப்போம். ஓம் கம் கணபதியே நமக சொல்லி தலையை கீழே வைக்கணும், அப்புறம் காலை கீழே வைக்கணும். ஆரம்பி. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. நமக்கு எந்த வேகம் முடியுதோ அந்த வேகத்தில் செய்யலாம். இப்போ ஆரம்பத்தில் ஏழு முறை செய்வோம். மொத்தமாக செய்யும்போதும் இருபத்தி ஒன்று தொடர்ச்சியாக செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம தேவைக்கு ஓய்வு எடுத்து எடுத்து செய்யலாம். கணபதி வியாயத்தில் மூணாவது பயிற்சி உஷ்ட்ராசன். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற பயிற்சி ஆரம்பி. ஒரு கை கொண்டு குதிங்கால் பிடிப்போம். விரல்கள் கால் விரல்கள் தரையில் இருக்கட்டும். இரண்டாவது கை கொண்டு பிடிப்போம். நல்ல தொப்புள் முன்னாடி தள்ளுங்க, கழுத்து நல்லா தொங்க விடுங்க. ஓம் கம் கணபதியே நமக. ஃப்ரண்டில் ரிலாக்ஸ். கழுத்து ஷோல்டர் நல்லா தொங்க விடுவோம். இது ஒரு சுற்று. நல்லா ரிலாக்ஸ் பண்ணு. நல்லா தொப்புள் வெளியே தள்ளுங்க. ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக. ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் தேவையான ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம்.
கணபதி வியாயத்தில் நாலாவது பயிற்சி பெஞ்சு போல உடம்பை கொண்டு வர்றது. இப்போ நல்லா ஸ்டிஃபாக முதுகு தண்டு நேராக வச்சு கைகள் இரண்டையும் விரல்கள் முன்னோக்கி இருக்கிறது போல பட்டக்ஸ் பக்கத்தில் நல்ல அழுத்தமாக ஊன்றி வச்சுக்கொள்ளணும். கால்கள் முழுமையாக நீட்டி இருக்கும். நாம் பயிற்சி செய்யும்போது குதிங்கால், பட்டக்ஸு, கை இந்த மூணு பொசிஷன் நகரக்கூடாது. நகராமல் உடம்பை பெஞ்சு போல கொண்டு வரணும். தம்பி செய்யுங்க. முழங்கால் முன்னோக்கி மடக்கி முழு பாதமும் தரையில் இருக்கணும். நல்லா கழுத்து தொங்க விடுங்க. இடுப்பை தூக்குங்க நல்லா. ஓம் கம் கணபதையே நமக. ரிலாக்ஸ். அதே இடத்துல உட்காரணும். முழு பாதமும் திரும்பவும் ஓம் கம் கணபதியே நமக. ரிலாக்ஸ். பட்டக்ஸு, கை பொசிஷன் மாறக்கூடாது. உடம்புல உள்ள எல்லா சக்கரங்களையும் சுறுசுறுப்பாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இளமையான தோற்றம் நீடிக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கை விரல்கள் முன்னோக்கி இருக்கணும். நல்ல இடுப்பு தூக்கு. ஓம் கம் கணபதியே நமக. கால்கள் ஒட்டி இருக்கலாம் அல்லது அரை அடி பிரித்து வச்சிருக்கலாம். கணபதி வியாயத்தில் ஐந்தாவது பயிற்சி சூரிய நமஸ்கார் சே அண்ட் சாத் செய்யுங்க. நல்ல தொப்புள் முன்னாடி கொண்டு வாங்க. கையும் காலும் மட்டும் தான் தரல. நல்லா மூச்செடுங்க. ஓம் கம் கணபதியே நமக. இது ஒரு சுற்று. பாதம் தரைக்கு போகலாம். ரெண்டு. பாதம் தரைக்கே கொண்டு போய் செய்யுங்க. மூணு. சூப்பர். ஓம் கம் கணபதியே நமக. நாலு. நல்ல இடுப்பு முன்னாடி கொண்டு போங்க. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. கணபதி வியாயத்தில் நிறைவான பயிற்சி தோர்பிகரணம். நல்லா குனிஞ்சு உட்காரணும், எந்திரிக்கணும். எந்திரிக்கும் போது காது ரெண்டையும் இழுக்கணும். முழு பாதமும் தரல இருக்கட்டும். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக.
முன்னாடி துணியை.